நான் வண்டியில ஏறினதுக்கு பிறகு அப்புறம் நீங்க வாங்க. அவர் போன
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 2 8 வண்டிகள். இந்த சீட்டு வாங்குறாங்க, பின்னாடி வாங்கிட்டாங்க. என்ன அவசரம் இல்லை, மாடு கூட்டி வந்து கேட்டு வாங்கிட்டாங்க. சிவகங்கை மாவட்டம் 1 2 8 வண்டியா. ஓட்டாளிகளுக்கு அன்பான வேண்டுகோள் வேண்டிக் கொள்ளுதோ, ஓட்டோட மறிக்க கூடாது. முடியில ஒரு ஆள் மட்டும் உதவி செய்யணும். இடது பக்கம் போய் வலது பக்கம் வரணும். தெரியலாத பாட்டு தடை இல்லை. தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. மாவட்ட மாநில சங்கம் விதிமுறைகளுக்கு உட்பட்டது மாபெரும் மாட்டு வண்டி நீதிபதி நடைபெறுகிறது. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 2 8 வண்டிகள். அதான் சீட்டு வாங்குறாங்க, பின்னாடி வாங்கிட்டாங்க. மாடு பூட்டி வச்சாரு கேட்டு வாங்கிட்டாங்க. பின்னாடி வாங்க.
போட்டோம், லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு, ஓட்டு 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 ஓட்டு, கொஞ்சம் ஓட்டு, கொஞ்சம் தூரம் ஓடு.
வேன்பாட்டு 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 வேன்பாட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு தலைவர்
மெதுவா மெதுவா மெதுவா. விட்றா, ஒன்றா விட்றா.
முதல் பரிசு பெறுவதற்கு தலைவன்படி சேர்ந்த முத்துசாமி அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டோட இரண்டாவது திருமங்கலம் KR Madhavan MD பண்ணி கோகுலமான். மூன்றாவது ஒன்றுமே கம்பன் சென்னையர் கங்காடி ஆண்டவன் அம்பலம் தேவாரம் கங்கையாவரம் தாண்டி. நான்காவது கிராம தையல் நாயகி பூங்கார். ஐந்தாவது அகமது
போட்டு, ஆ போட்டு, லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ, போ, லைட்டாக போ. போட்டு, லைட்டாக போட்டு. ஆ ஓடிடு. ஆ போ, இன்னும் கொஞ்சம்.
ஆ போதும், அப்படியே போ, அப்படியே.
போடணும். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டியா சார்ஜில வலது பக்கத்துல வேன் நிக்குது, மாடு பிரிக்க வழியா வலது பக்கத்துல வேன் நிக்குது.
சென்ட்ரு சென்ட்ரு.
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கண்ணாங்குடி ஐயனார் கோயிலுடைய ஆந்திரமலை ஐயனார் கோயிலுடைய
கல்யாணங்கனால அவ்வளோ கூட்டம் இல்லை.
ம்
புரவியெடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு பந்தயத்தில் 8 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சடவன்பட்டியை சேர்ந்த முத்துசாமி அம்மனான். இரண்டாவது அமர்ந்திருக்கின்றது அணைப்பட்டியா கீழக்கோட்டை ஜெயநாதன் முகத்து கேஆர் மாமோனா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா செம்மனூரை சேர்ந்த கண்ணாடி ஆண்டவன் மூலமா கோட்டநத்தம்பட்டி ஊற்றுகிறாரியா.
போட்டு லைட்டாக ஓட்டிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு 8 வண்டியா.
கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடு, லைட்டாக ஓடு. ஆ சென்டர் என்ன கொஞ்சம் ஓட்டிக்க.
பைக் பேரு டிரைவர் பிள்ளையால ஏற்றி இறக்கிறாரு.
ஆ அப்படியே போ.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் 8 வண்டியா.
ஆ அப்படியே விட்டுரும்.
வேணுமா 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 வேணுமா? முதல் பரிசு பெறுவதற்கு போடு போடும் ஓப்படலாம். அதுதான் ஒரு ஓப்படம் இல்லை, சின்ன ஓப்படம்.
அதான் மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி அந்த பைக் யாரா? டேய் ஏய் யாரா? எப்ப அந்த பின்னாடி போற ஆளு காலில் கிட்ட ஒன்றல்ல அந்த காருக்கு பிள்ளை யாரு? அந்த பிள்ளை யாரா?
ஆ போட்டோம், லைட்டாக போட்டோம்.
ஏன்
வேலை இருக்குங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்க முதல் மாட்டு 8 வண்டியால் இதுவரை பெரிய மாட்டு இருக்கு. அதான் அந்த போர்டு இருங்க, அண்ணன் போர்டு இருங்க, பைக்கு முன்னாடி அந்த போர்டு இருங்க, அந்த போர்டு இருங்க.
ஸ்பீடு போய் ஓட்டிக்க.
வேன் கொடுத்தா வேன் கொடுத்தா. ஒன்று இல்லை இரண்டல்ல 8 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு பெரியமண்டி முத்து சாமி வந்தார்.
போட்டு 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 லைட்டாக போட்டு.
இரண்டாவது அமர்ந்த கே ஆர் நாராயணா. வேணுங்களா வேணுங்களா வேண்டுமே இல்ல.
போச்சுடா. காரு கோடு, காருக்கு கோடு.
பையன் நாங்கியா தேனி மாவட்டம் அணைப்பட்டியா கீழக்கோட்டை ஜெகநாத நம்பலமா சின்ன மாங்கல பலவியா சார்ந்திலே குறுகிய வளையா. இந்த அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமாரா? ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடா கடையன்பட்டி வந்துடுமே வந்துடுமே.
போட்டோம் போட்டு லைட்டாக ஓடிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது அமர்ந்திருக்கிற கோட்டகத்தம்பட்டி வீட்டு
விடுவோமா? லைட்டாக விடு நிமிஷம்.
பைக்கு போனா பத்தொன்பது பேசுறேன்.
பின்னாடி வரையும் போயிட்டு வந்துடுவோம். சும்மா சும்மா இறங்கி பாரு.
வேன் மெதுவா வேன் மெதுவா வேன் மெதுவா.
ஓகே ஆ போட்டு போயிட்டு போயிட்டு சொல்கிறதுக்கு தான் வந்தேன். ம் போட்டு அப்படியே ஏறு, மெதுவா ஏறு.
ஏறு மெதுவா. அப்படியே மெதுவா ஏறு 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 ஏறு. ஆ ஓ, அப்படியே ஏறு. ம், அப்படியே ஏறு மெதுவா. நடு கூட மெதுவா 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 மெதுவாடா மெதுவாடா. ம், அதான் சொல்கிறாங்க. மெதுவா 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 போட்டு லைட்டாக ஏறு. இங்கிட்டு ரைட்டில் வை, லைட்டாக ரைட்டில். ஆ, அப்படியே போட்டு. பைக்கில் ஓட்டிட்டாங்களா? பரவாயில்ல. ஆ ஆ, போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு இரண்டாவதா கோட்டரிக்கம்பட்டி சி ரவி, மூன்றாவதா தெரிவித்து முத்துசாமி கட்டணம், நான்காவதா கீழக்காட்டு ஜெயநாதன் மூலமா ரம்யாபுரம் மோகன் சாமிக்குமாரா, கோட்டரிக்கம்பட்டி சேரி மாவட்ட அரும்பட்டி குட்டுத்தேவரா, தேனி மாவட்டம் சொன்னனர் கல்யாணி ஆண்டவன் மூலமா திருமட்டை ஜீவனர் நாகாரா, ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியா. இருபது 25 ரூபாய் தெரியாது.
ஆ,
பைக் அண்ணே நிப்பாட்டினேன். அண்ணே குடும்பத்தோட போற பைக் நிப்பாட்டினேன்.
ஏய் உள்ள வாயா.
பைக்கு அட என்னையா கால் வெட்டி வச்சுக்கிறேன் சூடா.
போட்டு மெதுவா போட்டு ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க.
முதலாவதாக விடாமதி, இரண்டாவதாக கருவம்பட்டி, மூன்றாவதாக கோட்டவம்பட்டி, நான்காவதாக அவனியாபுரம், ஐந்தாவதாக செம்பனூர். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள், எட்டு வண்டியா. வீடியோ போய் வாப்பா, வீடியோ போய் சொல்றாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக கடையப்பட்டி முத்து சாமியபுரம் முருக்கோடை பொன் வீரனான், மூன்றாவதாக கோட்டத்தம்பட்டி வீட்டில் எட்டு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாட்டார் பெருமக்கள் சார்பாக ஆயிரமலை ஐயனார் கோயிலுடைய பிறவியெடுப்பீர்களாக. இரண்டாவதாக சடையம்பட்டி முத்து சாமி அம்பலம், மூன்றாவதாக கோட்டத்தம்பட்டி மீசை ரவி, நான்காவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார், ஐந்தாவதாக செம்பனூர் கங்காணி ஆண்டவன் அம்பலம்.
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ, போட்டு லைட்டாக போ, லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
ஓடுமே ஓடுமே வேண்படுமே. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியா. தம்பி இந்த பைக் யாரு? இங்க வாங்க, இங்க வந்துருங்க. நீங்க பந்தயம் பார்க்குற நினைக்க கூடாது, இங்க வந்துருங்க. ரெண்டு பைக்கு இங்க வந்துருங்க. இந்த பேச்சுக்கு பின்னால உனக்கு என்ன வேணும்? இது உன்னை பந்தயம் பார்க்கறதுக்கு இருக்கு.
மெதுவா
இறக்கி விடு, கீழே இறக்கி விடப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். போடுப்பா ஓடுப்பா. லெனினா, அம்மாபட்டி ரிஷியா, கோட்டையூர் கணேசனா, தேவாரம் சக்தியா. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியா.
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக கொடையம்பட்டி சின்ன முத்து சாமி அம்பலம், மூன்றாவதாக கோட்டத்தம்பட்டி மீசை ரவி, நான்காவதாக அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார், ஐந்தாவதாக செம்பனூர் கங்காணி ஆண்டவன் அம்பலம், ஆறாவதாக கீழக்கோட்டை சேர்ந்த ஜெயநாதன்.
மெதுவா மெதுவா
ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வழியா.
போட்டு லைட்டாக போட்டு
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாட்டார் பெருமக்கள் சார்பாக ஆதிரமலை ஐயனார்களுடைய விரதி எடுப்பு விழா பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியா. இதனை தொடர்ந்து பெரிய மாட்டு வண்டி பந்தயம், அதனை தொடர்ந்து குதிரை வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டாகுடி குமாரா, அம்மாபட்டி விஜயா, கருத்தநாடு லெனினா, கோட்டையூர் கணேசனா, தேவாரத்தை சேர்ந்த சக்தியா. எப்ப நாலாம் மாடு முன்னாடி ஒரு வெள்ளச்சட்டை பைக்கு யாரு? யாரு? அப்படியே வெள்ளச்சட்டை பைக்கு அஞ்சாவது மாடு பிறகு வாங்க. நம்ம கமிட்டியா இருந்தா பின்னாடி வாங்க, உள்ள வந்துடுவாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான பேர் எடுத்திருக்கிற ஆறாவதா கீழக்கோட்டை ஜெயராவ நம்பலாம்
மெதுவா மெதுவா
சின்ன மாங்குளம் அழகு. ஏழாவதா அமுதரித்தவர் பெரும்பப்பட்டி KR Madhavan. எட்டாவதா போர்பா வேண்டிருப்பா தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுத்துத்தேவா கேஎம்பட்டி சொன்ன மங்களம் நினைவாக செல்வா.
மெதுவா மெதுவா
பெரிய மாட்டு விபத்தில் 8 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி கையம் நாயகியா மோகன் சாமிக்குமார்.
போட்டு லைட்டாக
நான்காவதாக கடையம்பட்டி முத்து சாமி அம்பலா மருத்துவரை பொன் வீரனா. ஐந்தாவது அமுதரிக்கிறவர் செம்பனூர் கல்யாணி ஆண்டவன் நம்பலாம். ஆறாவதா கீழக்கோட்டை ஜெயராயபுரம் சின்னமங்கலம் அழகா.
போட்டு லைட்டாக போட்டு
ஏழாவதா அமுதரிக்கிறவர் பெரும்பப்பட்டி KR மாதவனா, தேனி மாவட்டம் அனைத்து சுத்து தேவரா. நீங்க எல்லாரும் என்ன பெரிய வந்துருச்சுன்னு மற்ற பைக்கே வந்துருங்க. போய் திருப்பிப்பா போப்பா போப்பா. பெரிய மாட்டு ஒரு விதத்துல 8 வண்டியா. கீழே இறங்குங்க.
மெதுவா மெதுவா போட்டு அங்கே போட்டு போட்டு. அண்ணா கார் போயிடுறேன் போயிடுறேன், எதுக்கு போயிடுறேன் போயிடுறேன். அண்ணா போய் தொலை சொல்லுங்கப்பா, அவன் மாட்டிக்கிற போது.
தண்ணி தண்ணி கொடுக்காத, தண்ணி வாங்காத. 1000 பேர் நம்ம தண்ணி கொடுத்தீங்கன்னா 1000 போயிடும். பாத்துக்க, வீடு வேலை கரெக்டா வரும்.
ஓகேவா?
முதலாவதாக விராமதி, இரண்டாவதாக கோட்டடி தம்பதி, மூன்றாவதாக மணியாபுரம். தம்பி பின்னாடி போற பைக்காரு.
நான் பண்ணு என்ன இறக்கி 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 திருப்பி அப்படி நின்றுக்கல.
ஐந்தாவதாக பொன்னூர், ஆறாவதாக குரும்பப்பட்டி. தம்பி பைக்காரு பைக்
வா வா வாடா வாடா. மெதுவா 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 மெதுவா. எதுக்கு பண்ணல? இல்லை. ஆ ஏய் போச்சுரு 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 போச்சுரு. போ மெதுவா மெதுவா மெதுவா. ஆ எதுக்கியா? மெதுவா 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 போ மெதுவா போ. என்னாச்சு ரிசல்ட்டு? ரிசல்ட்டு மெதுவா மெதுவா. பூரா விழுந்துருச்சுடா அங்கே. ம் ஏறு. ம் நடுவில்.
இரண்டாவதாக ஐந்தாவது 2 லட்சம் குடும்பப்பட்டு ஜேஆர் மாதவா. ஆறாவதா தம்பி பைக் முன்னாடி போயிரு கோபிக்கிறாங்க. ஏன் நல்லா போடுமா, ஏன் நல்லா போட்டா நம்ம கமிட்டி முன்னாடி வந்துருங்கப்பா. முன்னாடி வந்து வண்டி வந்துச்சுன்னா நிப்பாட்டுங்க. முன்னாடி வண்டி வேணும் பைக் வந்தா நிப்பாட்டுங்க. ஏற்கனவே ஒரு மாடு அவுத்து வேணுக்கு தம்பி அடுத்து உங்களுக்கு நானு என்னையா வாரடே முன்னாடி வந்துடுறேன்.
போடு லைட்டாக போடு, லைட்டாக போடு.
1 இல்ல 2 இல்ல 8 வண்டியா. கீழக்கோட்டை நாட்டார் பெருமக்கள் சார்பாக ஆதிரமலை ஐயனார்களுடைய விருது விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க வெள்ளமாட்டு ஒரு விதத்தில் 8 வண்டிகள்.
மெதுவா மெதுவா
வேண்டும்பா வேண்டும்பா. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக கோட்டத்தட்டு மீட்டு ரவி சின்னமனூர் விவசாயி தனசேகரன்.
போட்டேன்.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அவனியாபுரமா சின்ன மயூரா கோட்டத்தை பட்டியா குறும்ப பட்டியா ரொம்ப நூறா கடையும் பட்டியா கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா
முதலாவதாக விராமதி தையல் நாயகி. அண்ணே ஏத்தாப்ப கூட்டி அண்ணே கீழே இறங்குனே, கீழே இறங்கி உன் காலை அடிவிட்டு போனே அண்ணே கூட்டி.
மெதுவா மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி ஓடுதா. இரண்டாவதாக கோட்டரத்தப்பட்டி மீட்டி ரவி சின்னமனூர் விவசாயி தனசேகரனா, அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, செம்பனூர் கங்காணி ஆண்டவன் அம்பலமா, திரும்பப்பட்டி KR மாதவனா, கடையம்பட்டி முத்துசாமி அம்பலம் முருக்கோடு பொன் வீரனா.
மெதுவா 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 மெதுவா.
8 வடிகள் 6 வடிகள் தனியாரா.
பின்னாடி போய்ட்டுருமா லைட்டா?
தம்பி வீடியோ பைக்கு கொஞ்சம் வாப்பா நேசம் பண்ணி பைக்கு.
மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெரு முன்னாடி போற பைக் போ தம்பி. சந்தில யாராவது வண்டி வந்துட்டான்னு பாருங்க. முன்னாடி போற பைக்கு, முன்னாடி போற பைக் அங்க போய் சந்தில யாராவது வண்டி வந்துட்டான்னு பாருங்க.
போடு லைட்டாக போடு, லைட்டாக போ.
நம்ம தான் தெரியாது, நம்ம தான் தெரியாது. போய் டிரைவர் போ. தடையில நீங்க பிரேக் அடிக்க வேணாம், சின்ன வயசுல.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது என்ன அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, கோட்டநத்தம்பட்டி மீட்டர் சின்னமனூர் விவசாயி தனசேகரனா, செம்மனூர் கங்காணி ஆண்டவன் அம்பலமா, திரும்பப்பட்டி KR Madhavan, Endipatti பேச்சியம்மனா, கடையம்பட்டி முத்துசாமி அம்பலம் முருக்காடு பிராமதி தையல் நாயகியா.
போட்டேன். போட்டுறா லைட்டா. ஆ இடம் இருந்தா முன்னாடி பாடி.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன்.
சரி ஓகே ஓகே.
வலது பக்கத்தில் லாரி நிற்குது. போடுதா போடுதா வேண்டாம். வலது பக்கத்தில் வேனிக்கு ஓட்டார்கள் வேணாம். ஏப்பா வேணு போட்டு வேன் போட்டு வேன் போடுதா. இழுப்பா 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 இழுப்பா. 1 இல்ல 2 இல்ல 8 வழியா. இந்த நெத்தியப்பட்டி பைக் இருக்கிறது.
ஆ நிப்பாட்டு.
நெத்தியப்பட்டி ஊராட்சி பைக் இருக்கிறாரு.
சரி ஆ அப்படியே ஓடு. மெதுவா மெதுவா மெதுவா. போட்டேன். ம் ம் ஓடு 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 போட்டு போடா ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா மெதுவா. ஓட்டு முன்னாடி போ.
முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி சின்னமனூரை சேர்ந்த விவசாயி தனசேகரன், மூன்றாவதாக அவனியாபுரம் எம்கேஆர் மோகன் சாமிக்குமார், நான்காவதாக திரும்பப்பட்டி KR Madhavan எம்பிப்பட்டி பேச்சியம்மான், ஐந்தாவதாக செம்பனூர் கங்காணி ஆண்டவன் என்பதால் கப்பை வியாபாரி பாண்டி, ஆறாவதாக முன்னிருக்கமரம் கருவம்பட்டி முத்துசாமி அம்பலம் மருத்துவரை பொன்னியரா.
மெதுவா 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 மெதுவா. முன்னாடி போ. ஓட்டு. மெதுவா மெதுவா. போட்டு.
8 வண்டிகளிலே 6 வண்டிகள் ஓட்டாளியார் காரை விட்டாடுப்பா முன்னாடி போறானே.
மெதுவா மெதுவா மெதுவா.
இந்த பேச்சு நம்ம என்ன பண்ணுவியா? வேண்டியா வேண்டியா கொடுத்து தம்பி இந்த பேச்சு பேச்சு மேல நீ எதுக்கு வர்ற? மண்டையில கடுப்பு வருவான்னு பண்ண வர்றியா?
லைட்டாக ஓடு, லைட்டாக ஓடிக்க. ஏய்
மாடு விட அடிக்கடி போச்சுன்னா போச்சுடா. ஏன்டா இப்படி பண்றிய?
மெதுவா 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 மெதுவா.
போடுப்பா போடுப்பா தம்பி. ஓட்டாளி உள்ளாட்டி வண்டியில ஏறிக்கிறீங்க, மாடு சைடில் வரும்போது இறங்காதியா? ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இறங்குங்க. முதலில் ஒரு எடுப்பு முதலாவதாக விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக வந்து வைக்கமடு.
இங்கே வரேன், இங்கே வரேன். ஆ, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடும்டா. மெதுவா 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 மெதுவா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கோட்டகத்தம்பட்டி விவசாயி மீட்டை ரவி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி, மூன்றாவதாக கோட்டகத்தம்பட்டி மீசை ரவி சின்னமனூரை சேர்ந்த விவசாயி தனசேகரன், நான்காவதாக குடும்பப்பட்டி பிள்ளையார் மாதவனா, கடைமண்டி முத்துசாமி என்பவனா, செம்மனூர் கங்காணி ஆண்டவன் என்பவனா.
மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம். வீரத்து கோபா வீரத்து கோபா வீரத்து கோபா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா?
போட்டு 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 போட்டு.
வேண்மதுவா வேண்மதுவா.
மெதுவா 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 மெதுவா.
மீண்டும் முதலாவதாக
இந்த கேமரானா கரெக்டாக இருந்திருக்கேன்.
விடு விடு, அவன் எடுத்துட்டேன்.
இல்லை
அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார்.
ம் ம்
ஏன்னா முன்னாடி போ பின்னாடி போங்கிறியே, அதுனா கொஞ்சம்
தம்பி தம்பி அந்த ஸ்கூட்டி உனக்கு என்ன?
ஆமாம்மா.
அந்த ஸ்கூட்டி யாரியா? அட அந்த பைக் யாருவாங்க தம்பி? ஏன்டா அப்படி பண்ணி முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார். போடுப்பா போடுப்பா ஐயா. செம்மனூர் பைக்கு கீழே இறங்க, செம்மனூர் பைக்கு கீழே இறங்க.
போட்டு போட்டு போட்டு
சீக்கிரம் அப்புறம் கீழே போயிடுவா.
ஆடு பின்னாடி பின்னாடி
இரண்டாவதாக விராமதி தையல் நாயகியா, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி சின்னமனூர் விவசாயி தனசேகரா.
போட்டு போட்டு போட்டு.
3 வண்டிகள் தனியாக, 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. கீழக்கோட்டை நாட்டார் பெருமக்கள் சார்பாக அருள்மிகு ஆதிரமலை ஐயனார் கோயிலுடைய பிரதி எடுப்பு விழா பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, கொத்தகுடி குமாரா, அம்மாபட்டி விஜயா. தம்பி தண்ணி ஊட்டிடக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார். வேன்படுப்பா வேன்படுப்பா தம்பி. இந்த வீடியோ யாரு? நேசமணி, நீ என்னப்பா பண்ற? வாடா, நீ வந்து எடுக்க
மெதுவா மெதுவா நீ பாடுறா, நீ
நீ வாயா, அது என்ன சொல்ற?
மெதுவா, நீ ஒரு வேஷம் பண்ற.
மாடு பேஞ்சிக்கிட்டு அப்புறம் உள்ள விட்டு என்ன நடிச்சு எடுக்க வேணாம், ஓட நம்பிக்கையா.
மெதுவா போ, மெதுவா போ,
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
மெதுவா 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 போ, மெதுவா போ. சைடில் சைடில் விட்றா, சைடில் சைடில் விடு, சைடில் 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 மெதுவா போடா, சைடில் போடா, மாட்டு சைடில், இங்கிட்டு இந்த சைடில் போ.
இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. எல்லா பைக்கும்
ஆ அப்படி போ,
மூன்றாவது அன்னது
ஆ அப்படி போ, சைடு கொஞ்சம் தூரம் போ.
தம்பி கமிட்டி கொஞ்சம் போட்டுருங்க, எனக்கு பூரா தெரிஞ்சாரா இருக்கு, நான் பேச முடியாது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
ம் விடு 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 விடு, முன்னாடி போடு.
இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி.
மெதுவா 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 மெதுவா
மூன்றாவதாக கோட்டை தம்பதி மீசை ரவி சின்னமனூர் விவசாயி தனசேகரன். வீரர்கள் நான்காவதாக திருப்பம்பட்டி KR மாதவா எம்பி பேசியம்மா. ஐந்தாவதாக செம்மானூர் கல்யாணி ஆண்டவன் மூலமா கடம்பட்டி முத்து சாமி மூலமா புதுக்கோட்டை பொன் வீரனா.
போட்டு ஏறு.
8 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
மெதுவா மெதுவா மெதுவா
அண்ணே இந்த மூணாம் மாட்டு பின்னாடி வர பைக் யாருன்னு நம்ம கமிட்டியா?
மெதுவா மெதுவா, சென்ட்ரா, கொஞ்சம் சென்ட்ரா, கொஞ்சம் உள்ள.
எந்த பைக் உள்ள விட்டுறாங்க?
ஆ அப்படியே போட்டு.
தம்பி அந்த பைக் யாரு நம்ம கமிட்டி பாருங்க. கமிட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
நீ பாரு, அப்படி ஜாயம் எடுத்து வந்துரு. இந்த மூணு போட்டு நான் நாலாவது ஊற்றுறேன்.
வேன்படுமா வேன்படுமா.
ஆ போட்டேன்.
இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி. மூன்றாவதாக கோட்டை தம்பதி மீசை ரவி சின்னமனூர் விவசாயி தனசேகரன். தம்பி மீடியாக்காரரு வா, தம்பி மீடியாவுக்கு வாங்க சொல்றா.
மெதுவா மெதுவா
தம்பி மீடியாவுக்கு வாங்காரு என்ன வாயா?
மெதுவா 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 மெதுவா,
மாடு மூணு மாடு போகணும் கலைக்கால வேன்ல இருக்கிற சொல்லிக்கிட்டு நீ அப்புறம் நான் சொன்னா அப்புறம் என்ன மட்டும் கோவப்படுற?
அப்பா மெதுவா போடா. மெதுவா மெதுவா மெதுவா. இதுக்கு மேலே எங்கே ஜூம் பண்ணுறது? அவருக்கு லூசு தராம பேசுறாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
மெதுவா போடா.
மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஆத்தா ஆத்தா ஸ்கூட்டி, ஆத்தா ஸ்கூட்டி பறக்க போது, ஆத்தா ஸ்கூட்டி. அப்பா முன்னாடி போற பைக்கு என்னப்பா
போட்டு ஓட்டிக்க, கொஞ்சம் ஓடிக்க.
அப்புறம்
நடுக்க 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 போடுறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி. அண்ணே இந்த ஐயா கூட சட்டம் போடுறாரு, மீடியா சொல்லி சொல்றேன்.
மெதுவா. ஐயா சொல்றாரு, கொய்யா சொல்றாரு, பேசாம இருந்தோலையா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
மெதுவா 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 மெதுவா
ஓட்டி காரு கோட்டையூர் கணேசன் கார்த்திகா.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி ஓட்டி காரு குமார் ஆனந்தா. மூன்றாவதாக கோட்டை தம்பதி மீசூர் ஒரு சின்னமனூர் விவசாயி தனிசேகரன் ஓட்டி காரு சத்யா விஜய் சத்யா. நாங்க பார்க்கும்போது நான்காவதாக குடும்பப்பட்டி KR மாதவா எம்பி பட்டி சேர்ந்த பேசியம்மன்.
ஏடா இதுக்கு மேலே ஃபுல் ஜூமில் இருக்குமா? இதுக்கு மேலே எப்படி எடுக்கிறது?
ஐந்தாவதாக கடையம்பட்டி முத்துசாமி அம்பலம் மருத்துவர் வெண்ணியலாம். ஆறாவதாக செம்மனூர் கல்யாணி ஆண்டவன் அம்பலம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா வேம்புரப்பா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
போட்டு
முதல்
மெதுவா மெதுவா மெதுவா. அப்புறம் வெளியில ரிசல்ட் தரேன் கேட்பாரு.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார்.
அப்புறம் அங்கே வந்து யாரு? ஆ
இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி. மூன்றாவதாக கோட்டரத்தாம்பட்டி மீசை ரவியா. ஓட்டுனா இதுலையா ஓட்டு இன்னொரு வண்டியில இருக்குப்பா, இன்னொரு வண்டியில இருக்கியா?
மெதுவா மெதுவா மெதுவா
உங்க வண்டியில வண்டியில தம்பி, வண்டியில வண்டியில ஏறா. டேய்,
மெதுவா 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 மெதுவா
தம்பி, ஒரே காரியத்தை கேட்கறியா? உங்க ரெண்டு பேருக்குமே தரலாம், உங்க ரெண்டு பேருக்குமே தரலாம். போ. முதலாவதாக கோட்டரத்தாம்பட்டி மீசை ரவி.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதலாவதாக சின்னமனூர் விவசாயி பன்னீர்செல்வரா. மேன்மெதுவா மேன்மெதுவா. முதலாவதாக கோட்டரத்தாம்பட்டி மீசை ரவி. போடுமா போட்டா விளாண்டப்பட்டு அங்கே போடி போயிருப்பா. முதலாவதாக கோட்டரத்தாம்பட்டி மீசை ரவி சின்னமனூர்.
சரி, அம்மா அம்மா நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, எடுத்து பேக் எடுத்துருவா, பேக் எடுத்துரு, பேக் எடுத்துரு, பேக் எடுத்துரு.
இரண்டாவதாக மரியாதை எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக விளாம்பட்டி தையல் நாயகி. எப்பா உங்க பைக்கெல்லாம் இப்படி வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நான்கு ரோடு இங்க இருக்கா, ரோடு இங்க இருக்கு தம்பி. அங்கிட்டு மாடு ஓடாம தள்ளுற மத்தால் தர்றா, மாட்டை பிடிக்காத. உன் ஊருக்கு போயிடாம, உன் ஊருக்கு போயிடாம, ஊருக்கு போயிடாம கோட்டை தாண்டு. ரைட், திரும்பப்பட்டி KR Madhavan கொடி.